ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் போடுறப்பையும் பீன்ஸுக்கு பொரியலுக்கெல்லாம் குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம வேக வச்சுருந்த பீன்ஸையும் அதில் போட்டுட்டு தண்ணியெல்லாம் சுண்டி வர்றப்ப நம்ம ஒரு ஸ்பூன் வேக வச்ச துவரம்பருப்பு நான் போட்டேன். இது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், வேக வச்சு பைத்தம்பருப்பு போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி பொரியலை ரெடி பண்ணி வச்சுட்டு பருப்பு ரசம் வச்சுருந்தேன் அன்னைக்கு. வெறும் பருப்பும் வெறும் பருப்புனால் நான் பருப்பை வேக வச்சு எடுத்துட்டு அதில் உப்பு கொஞ்சம் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. அதை தான் நான் வெறும் பருப்பு அப்படின்னு சொல்கிறேன். லஞ்சு பிளேட்டுக்கு வந்து இதுக்கு இடையில முட்டையை வேக வச்சு வறுத்து வச்சுருந்தேன். கடையில் வாங்கினா பக்கோடா இருந்தது. அதனால் அன்றைக்கி சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. இதுதான் எங்களோட லஞ்ச் பிளேட். Thank you.